ஒரு முஸ்லிமிடம் தொழுகை இல்லை என்றால் அவனுக்கு முஸ்லிம் என்ற பெயர் வராது. சகோதரர்களே, ஆகவே இந்த ரஜபுடைய மாதம், தௌபாவுடைய மாதம், மிஅராஜுடைய மாதம், மக்களை அல்லாஹோடு இணைக்கும் மாதம், மக்களை அல்லாஹோடு சேர்க்கும் மாதம். எனவே சகோதரர்களே, வாழ்க்கையில் சக்கராத்து வரை ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் யார் தொழுவார்களோ அல்லாஹ் வாக்களிக்கின்றார், உங்களுக்கு சுவர்க்கம். எவ்வாறான சுவர்க்கம்? இன்னல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத். அல்லாஹ் சொல்றான், ஈமான் சாலிஹான் அமல், ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அது நின்ற சொர்க்கத்தை தருவேன். கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். எவ்வளோ காலத்துக்கு சொர்க்கம்? ஹாலிதீன ஃபீஹா அபதா. உலகத்தில ஹோட்டல்ல தங்கினா 2 மாசத்துல வெளியிறங்கிறோம், 2 வருஷத்தோட வெளியிறங்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இல்ல, ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தரம், பறிக்க மாட்டேன் நான். உங்களுக்கு தந்தா உங்களுக்கு தந்ததுதான், அதை பிடுங்குவதும் அல்ல, பறிப்பதும் அல்ல. என்ன நம்பி தொழுங்கள், ஈமான் கொள்ளுங்கள், சாலிஹான் அமல் செய்யுங்கள், உங்களுக்கு சொர்க்கத்தை தருவேன். ஹாலிதீன ஃபீஹா அபதா ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் பொருந்திக் கொள்ளுவான் உங்களை. சகோதரர்களே, முஸ்லிம்களாகிய நாம் சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் எல்லோரையும் கூப்பிடுவான். ஒரு நாள் எல்லா சொர்க்கவாதிகளும் வாருங்கள், உங்களோடு பேச வேண்டும். சொர்க்கவாதி எல்லாம் சந்தோஷத்தோடு வருவார்கள். ஏனென்றால் சொர்க்கத்தில் சாப்பிடுவது இன்பம் அல்ல, குடிப்பது இன்பம் அல்ல. சொர்க்கத்தில் ஆகப்பெரிய இன்பம் அல்லாஹுவை பார்ப்பதுதான். அல்லாஹ் கேட்பான், ஹல் ரதீத்தும், உங்களுக்கு தந்ததை பொருந்திக் கொண்டீர்களா? அனைத்து சொர்க்கவாதிகளும் கேட்பார்கள்.